நீங்க சேலம் சிட்டியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் பக்கத்துல ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு சிறந்த விவசாய நிலத்தை பற்றி பேசப் போகிறோம். இந்த நிலம் 34 சென்ட் பரப்பளவில் உள்ளது. இந்த நிலத்தின் சிறப்பம்சங்கள் என்னவென்றால், இதில் 30 தென்னை மரங்கள் உள்ளன. மேலும் இது ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கு மிகவும் ஏற்ற இடமாகும். இயற்கையின் மத்தியில் அமைந்துள்ள இந்த நிலம் அமைதியான சூழலில் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற உதவும். சேலம் சிட்டியிலிருந்து 10 கிலோமீட்டர், அயோத்தியாபட்டினம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 2 கிலோமீட்டர், சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர். இந்த இடத்திற்கு 15 அடி ரோடு வசதி உள்ளது. நீங்கள் விவசாயம் செய்ய விரும்பினாலும் அல்லது ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அமைதியான வாழ்க்கையை வாழ விரும்பினாலும் இந்த நிலம் உங்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சென்ட் ஒன்றுக்கு ரூ. 2,20,000 என விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.